எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் பழனிக்கு சென்று முருகப்பெருமானை எப்படி சிறப்பாக தரிசனம் செய்வது, அங்கே மலை ஏறி செல்ல வேண்டியிருப்பதால் கோவிலில் வயதானவர்களுக்கு என்னென்ன வசதிகள் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். மலை ஏற முடியாதவங்களோட வசதிக்காக அங்கே ரோப் கார் விஞ்ச் ரயில் வசதி கோவில் நிர்வாகம் சார்பில் ஏற்படுத்தியிருக்காங்க. ரோப் காரில் செல்ல ஐம்பது ரூபாயும் விஞ்ச் ரயிலில் போக இருபத்தைந்து ரூபாயும் சலுகை கட்டணமாக வச்சுருக்காங்க. நடக்க சிரமப்படுறவங்கள வீல் சேரில் உட்கார வச்சு ரோப் கார் நிலையத்தில் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து உடனடியாக மலை மேலே ஏற அனுமதி தந்து இறக்கி விடுறாங்க. ரோப் காரில் பழனி மலை கோவிலுக்கு செல்ல ஆசைப்படுறவங்க அவங்க வரிசையில் அமர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக செல்ல வேண்டியிருக்கும். அதனால் ரோப் காரில் பயணம் செய்யணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் முன்னதாகவே புறப்பட்டு செல்லுங்க. அப்போ தான் இந்த ரோப் கார் பயணம் சிறப்பாக அமையுங்க. குழந்தைகளுக்கு இந்த ரோப் கார் விஞ்ச் ரயில் பயணம் ரொம்பவே பிடிக்குங்க. எல்லோரும் ஒரு முறை இந்த ரோப் கார் பயணம் செஞ்சு முருகப்பெருமானை தரிசனம் செய்யுங்க. கோவிலில் நிறைய வசதிகள் ஏற்படுத்த உங்களுக்கு தெரிஞ்ச ஆலோசனைகளை கோவில் நிர்வாகத்திற்கு தபால் மூலம் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.